அன்பிற்கினிய நண்பர்களே, தப்பிக்குமா திராவிட இயக்கங்கள் என்கிற தலைப்பில் என் மனதில் தவிர்க்க முடியாமல் எழுகிற கேள்விகளை, பதிலில்லாத கேள்விகளை பதிவிடுகிறேன். இதை இப்போது பதிவிட வேண்டுமா என்று கேட்டால் ஒரு காலத்தின் கட்டாயம் என்பதை தவிர வேறு நேர்மையான பதில் என்னிடமில்லை. இதை நான் பதிவு செய்யாமல் போனால் திராவிட இயக்கங்களுக்கு நான் செய்கிற துரோகம் என்று கருதுகிறேன். திராவிட இயக்கம் என்பது ஒரு மூன்று கட்சிகள், அரசியல் இயக்கங்கள் சேர்ந்ததுதான் என்று நான் மிகுந்த பரிவோடு கருதுகிறேன். தாய் கழகமான திராவிடர் கழகம், அளக்க முடியாத அளவுக்கு சொத்துக்கள், ஜாதி மறுப்பு, கடவுள் மறுப்பு, இவைதான் அடிப்படை ஆரம்ப கொள்கைகளாக இருந்தன. கால ஓட்டத்தில் ஒரு 10,000 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறதே தவிர அந்த சொத்துக்கு எந்த விதமான கொள்கை பிடிப்பும் இல்லாதவர்கள் அந்த சொத்துக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இதைவிட வேறு மாதிரி சொன்னால் அது அவ்வளவு மரியாதையாக இருக்காது என்று நான் மனமாற நம்புகிறேன். எனவே திராவிடக் கழகம் இனி தொடருவதற்கு எதிர்காலங்களிலே வாய்ப்பில்லை என்று நான் நம்புகிறேன். சொத்துக்கள் யார் சாப்பிடுவார்கள், எதற்கு பயன்படும் என்பதை அவர்கள் நம்பாத நான் நம்புகிற இறைவன் தீர்மானிப்பான். புகட்டும், கால ஓட்டத்தில் இப்படித்தான் இருக்கும். இரண்டாவது இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம், மூன்றாவது இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்தால் அதை திராவிட இயக்கம் என்று சொல்லலாம். ஆனால் ஒன்று தொடருவதற்கான வாய்ப்பில்லை. சொத்துக்களை மட்டும் வைத்துக்கொண்டே காலம் யாரும் ஓட்டிவிட இயலாது. எனவே இல்லை. இரண்டாவது, நான் முதலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பார்த்துவிட்டு திமுகவுக்கு வருகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து அரசியலில் தாக்குப்பிடிக்க இயலாமல் தோல்விகளை சந்தித்து வருகிறது என்பது மறைக்க தேவையில்லாத ஒரு பேருண்மை. அது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பல்வேறு சூழ்நிலைகளால் பின்னால் இருந்து இழுக்கப்பட்டு தடுமாறிக் கொண்டிருக்கிறது. சிதைந்து போய்விடும், தூள் தூளாக போய்விடும் என்றெல்லாம் ஆர்வம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆர்வத்தில் உண்மையே இல்லை என்று என்னால் சொல்ல இயலவில்லை. எப்போது செல்வி ஜெயலலிதா மறைந்து போனாரோ அப்போதிருந்து அந்த கட்சியில் நிலைமை ஒற்றை வார்த்தை, ஒற்றை வாய்ஸ் என்கிற நிலைமை மாறிவிட்டது. இது எல்லா அரசியல் கட்சிக்கும் காலப்போக்கில் ஏற்படக்கூடிய ஆபத்து. எனவே அதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. 8 தோல்வி பழனிசாமியா, 7 தோல்வியா என்பது முக்கியமல்ல. அந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகிறது மக்கள் மத்தியிலே. ஆனாலும் இவ்வளவு தோல்விகளுக்கு இடையிலேயும் அந்த கட்சியை சிதைந்து போகாமல் திரு எடப்பாடி பழனிசாமி தோள் மீது வைத்து மார் மீது போட்டு தாளாட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் எவ்வளவு நாட்கள் அது இயலும் என்பதில் எனக்கு பெருத்த கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஒரு உண்மையை இப்படி இருக்கும் அப்படி நடக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆண்டவன் எனக்கு அறிவை கொடுக்கவில்லை. எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொடர்வதிலே சின்னம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, பொதுக்குழு இருக்கிறது. ஆனால் பொதுமக்கள், கட்சி ஊழியர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் அல்ல, தேர்தல் நேரத்தில் வாக்கு மட்டுமே போடுகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறவர்கள் எண்ணிக்கை குறைந்துவிட்டது என்று நான் கருதுகிறேன். காரணங்கள் என்ன என்று ஆராய்கிற தலைப்பு இதுவல்ல. ஆனால் அதை ஒரு உண்மை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றளவுக்கும் தமிழ்நாட்டில் அதிமுக இரண்டாவது கட்சியாக இருந்தாலும் முதல் கட்சியாக மாறுமா எனில் எப்போது, அல்லது இன்னும் கீழே போகுமா என்பது கணிக்க இயலாததாகவே இன்றளவும் இருந்து வருகிறது. உள்கட்சி குழப்பங்கள், கொள்கை வேறுபாடுகள், பாரதிய ஜனதா கட்சியோடு ஒன்று சேர்ந்தால் பலனளிக்குமா, பணம் கிடைக்குமா, பதவி கிடைக்குமா, லாபம் கிடைக்குமா என்று ஒரு குழு, இல்லை அவர்கள் கூடாது என்று அவர்கள் கூட நாம் பயணித்தால் திராவிட இயக்கம் அடிபட்டு போய்விடும் என்று உறுதியாக நம்புகிற இன்னொரு டீம். இந்த சூழ்நிலையில் எவ்வளவு காலம் அதிமுக உறுதியாகவும் நிமிர்ந்தும் இருந்து வெற்றியை நோக்கி நடைபோடும் என்பதை கணிக்க இயலவில்லை. 2026 இரண்டு விதமாக நடக்கலாம் தேர்தல். அதிமுக பாஜகவோடு கூட்டு வைத்தால் பாட்டாளி மக்கள் கட்சி ஓடி வந்து ஒட்டி கொள்வார்கள். இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். அவர்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. அது மத்திய ஆளுங்கட்சியோடு சேர்கிற போது மகனுக்கு பதவி கிடைக்கலாம். அது அவர்களுக்கு மிகவும் முக்கியம். அவர்களை பொறுத்தவரை ஜாதி என்பதே தந்தை, மகன், மருமகள் இவர்கள்தான் ஜாதி. ஏழைகள் அந்த கட்சியிலே இருந்தாலும் வன்னியர்களாக இருந்தாலும் அவர்கள் வன்னியர்களாக கணக்கெடுத்து கொள்ளப்படுவதில்லை. எனவே அவர்கள் பாஜகவோடு கூட்டு என்றால் அதிமுகவோடு வந்து ஒட்டி கொள்வார்கள். அநேகமாக அதிமுக தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதென்று நான் கருதுகிறேன். 26இல் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி இவர்கள் ஒரு அணியாக போட்டியிட்டால் திரு அண்ணாமலை அவர்களை தமிழ்நாட்டிலிருந்து கொஞ்சம் தள்ளி இரும் பிள்ளாய் என்று ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்து எங்காவது கொஞ்ச காலம் அவரை அமைதியாக இருக்கச் சொன்னால் அவர்கள் ஆட்சியே அவர்கள் பங்கு பெறுகிற ஆட்சி வந்து விடுமானால் அண்ணாமலை இங்கு இருந்தாலும் பெரிய அளவில் தொந்தரவு செய்ய இயலாது ஆட்சியை. எனவே அந்த ஆட்சி நடக்கும். ஆனால் அநேகமாக அதற்கு பிறகு 2031 தேர்தலில் சந்திக்கிற அளவுக்கு அதிமுக ஆற்றலோடும் பலத்தோடும் உயிரோட்டமாகவும் இருக்காது. எடப்பாடி பழனிசாமிக்கும் வயதாகிவிடும். அரசியலில் ஒதுங்கிவிட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பாஜக சில சில கட்சிகளையெல்லாம் மிரட்டி தன் கீழ் கொண்டு வந்து இரண்டாவது திராவிட இயக்கமான அதிமுகவை அழித்துவிடும். என்னை மன்னித்து விடுங்கள். மூன்றாவது திமுக என்கிற மாபெரும் இயக்கம், திராவிட இயக்கம் இருக்கிறதே, அது என்ன ஆகும்? சரியான நியாயமான முறையான இந்த தருணத்தில் கேட்க வேண்டிய உரிய கேள்வி. ஆனால் ஒரு குடும்ப ஆட்சி என்ற கெட்ட பெயர் ஏற்பட்டுவிட்டது. லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அடுத்து ஆட்சிக்கு வருவோம் இந்த நம்பிக்கை அவர்களுக்கு இல்லாத காரணத்தால் ஒவ்வொரு கட்சி தொண்டனும் என்ன கிடைக்குமோ அதை சுருட்டி கொள்ளுவோம் என்று எண்ணுகிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை வயதின் காரணமாக, அவருக்கு இருக்கிற ஒரு தனிப்பட்ட உடல் உபாதையின் காரணமாக செயல்பட முடியாத நிலையில் அவர் இருக்கிறார். அப்பா என்று கூப்பிடுவதனால் அல்லது கூப்பிடச் சொல்லி தூண்டி அதன் மூலமாக வாக்குகள் வருமா? இல்லை. 1000 ரூபாய் கொடுத்தோமே வாக்குகள் வருமா? பஸ்ஸு பேருந்தில் பிரயாணம் என்று சொன்னோமே வாக்குகள் வருமா? இவையெல்லாம் ஒரு சமுதாய முன்னேற்றத்துக்காக செய்யப்பட்டதல்ல. எப்படியாவது வாக்கு வாங்க வேண்டும், மக்கள் வரிப்பணத்தை மக்களிடம் கொடுத்து கட்சிக்கு திமுகவுக்கு வாக்குகள் வாங்க வேண்டும் என்று திமுக போட்ட திட்டம் இது. அதுவும் இந்த படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய் என்பது அவர்கள் கைவிட்டு விட்டது. விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு 18லிருந்து 40 வயது வரை உள்ள பெண்கள் யாரெல்லாம் 1000 வாங்கினார்களோ அவர்களெல்லாம் அவருக்கு வாக்கு போடுகிற மனநிலையில் இருக்கிறார்கள். எனவே அந்த வாக்குகள் கிடைக்காது. பஸ்ஸு பயணமும் பேருந்தில் ஓசி என்பதும் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. இது ஒரு மறுக்க இயலாத உண்மை. அவர்களுக்கு இந்தி திணிப்பு என்பதெல்லாம், இரண்டாவது மொழிப்போர் வரும் என்பதெல்லாம் திரு ஸ்டாலின் பழைய கால அவர் தந்தை கால அண்ணா, பேரறிஞர் அண்ணா காலத்திலே வந்த முரசொலியை எல்லாம் எடுத்து படித்து அந்த தலைப்புச் செய்திகளை எல்லாம் திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவத்தில் மக்கள் இல்லை. சுத்த பொய். அதற்கு ஒரு தனி பதிவு நான் வெளியிடுகிறேன். அது மட்டுமல்லாமல் அவருக்கு பிறகு யார், திரு ஸ்டாலினுக்கு பிறகு யார் என்ற கேள்விக்கு யாரிடமும் பதிலில்லை. அவர் அழைத்து வந்திருக்கிற அவருடைய மகன் பெரிய கொள்கை பிடிப்போ தியாகம் செய்கிற ஆற்றலோ மனப்பக்குவமோ இல்லாதவர். 6 மாதம் சிறையில் இருந்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் எழுதி கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு சுக வாழ்வுக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டவர். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் மதம் மாறிவிட்டேன், 2 பேருக்கும் மதம் வேண்டாம் என்று அந்த பெண்ணை இவரால் கன்வின்ஸ் செய்து தாலி கட்டி இருக்க முடியுமானால் இவர் தலைவர். அந்த பெண்ணுக்காக தன் மதத்தை மாற்றிக்கொண்டேன் என்று இவர் வெளியே சொல்வது என்பது இவர் தலைமை பதவிக்கு, ஒரு கவுன்சிலர் பதவிக்கு கூட லாயக்கில்லை. அதை விட வேறொன்று நான் சொல்ல விரும்பவில்லை. அவருக்கு திமுகவில் ஏனைய தலைவர்கள் யாருமே கண்ணில் படவில்லை. துரைமுருகன் ஆற்றல் மிக்கவர், அறிவு மிக்கவர், தெளிவு மிக்கவர். ஆனால் தன்னை வளர்த்து படிக்க வைத்து ஒரு ஆண்மகனாக உருவாக்கிய எம்ஜிஆரை கூட கலைஞர் மீது இருந்த பற்றால் துறந்தவர். வாழ்த்துக்கள். இன்றைக்கு அவர் அடித்திருக்கிற கொள்ளை, சம்பாதித்து வைத்திருக்கிற காசுகள் எல்லாம் அமலாக்கத்துறையால் சுத்தமாக பதிவு செய்யப்பட்டு விட்டது. மருத்துவமனையில் இருக்கிறார். வேறென்றும் நான் சொல்ல விரும்பவில்லை. அவருக்கு இருக்கிற புத்திர சிகாமணியும் எந்த புத்தியும் இல்லாதவர். பொன்முடி எப்போது வேண்டுமானாலும் சிறைக்கதவு திறந்துவிடும். அவர் கூட இருக்கிற எல்லா அமைச்சர்களும், முக்கியமான அமைச்சர்களெல்லாம், செல்வாக்கு மிக்கவர்களெல்லாம் சிறைக்கு போக தயாராகி இருக்கிறார்கள், தயாராக இருக்க வேண்டும். எனவே அந்த கட்சியில் திமுகவை அடுத்து இவர் வழிநடத்துவார் என்று சொல்லக்கூடிய யாரும் என் கண்களுக்கு படவில்லை, யாரும் இல்லை என்பது மறுக்க இயலாத, முடியாத, குறைந்தபட்சம் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற உண்மை. எனவே திமுகவிற்கு 26இல் தோற்றுவிடுமானால் திமுக செய்து வைத்திருக்கிற தில்லுமுள்ளுகளே திமுகவை அழித்துவிடும். இந்த சூழ்நிலையில்தான் திராவிட இயக்கங்கள் தப்பிக்குமா? யாராவது ஒரு மனிதன் வழிகாட்டக்கூடியவன் வருவானா? ஒரு உத்தமமான இமேஜ் உள்ளவன், காமராஜரைப் போல ராஜாஜியைப் போல ஆற்றலும் கொள்கை பிடிப்பும் தியாகமும் உள்ள யாரோ ஒருவர் அதிமுகவுக்கும் இல்லை, திமுகவுக்கும் இல்லை என்பதே உண்மை. எனவே 2031இல் திராவிட இயக்கங்கள் இருந்தாலே அது ஒரு ஆச்சரியம் என்று கருதுகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.